பாரதி கண்ட முருகன் என்கின்ற பொருண்மையிலே பாரதியார் வழித்தோன்றல் மதிப்புறு முனைவர் கவிஞர் இரா. உமாபாரதி அவர்கள் உரை நிகழ்த்த இருக்கிறார்கள்.
அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அகத்திலே அன்பினோர் வெள்ளம், பொறிகளின் மீது தனியரசானை பொழுதலாம் எனது பேரருளின் நெறியிலே நாட்டம், கர்ம யோகத்தில் நிலைத்திடல் என்றிவை அருளாய் குறிகுணம் ஏதும் இலாதாய் அனைத்தாய் குலவிடி தனிப்பரம்பொருளே. இந்த அருமையான மகாகவி பாரதியின் வைரவரிகளைத்தான் இன்றைய அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கான வைரவரிகளாய் சமர்ப்பித்துவிட்டு இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் தமிழக அரசாங்கத்திற்கும் அதிகாரிகளுக்கும் அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் மேடையை என்னுடன் பகிர்ந்து கொண்டிருக்கும் அனைத்து ஆளுமைகளுக்கும் அனைத்து ஆதீனங்களுக்கும் சிறப்பான தமிழ் பாரதி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு பாரதி கண்ட முருகன். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், பாரதி தேசியத்தையும் தெய்வீகத்தையும் இரண்டு கண்களாக போற்றியவர். தேசியத்தை தெய்வீகமாகவும் தெய்வீகத்தை தேசியமாகவும் மிகச் சிறப்பாக நமக்காக பாடியவர் மகாகவி. ஆங்கிலேயர்களிடம் நமது நாடு அடிமைப்பட்டு கிடந்த பொழுது நம்மை எல்லாம் உய்விக்க எனக்கு இறையின் துணை வேண்டும் என்று முருகனை வேண்டி பாடியவர் மகாகவி. அப்படி எவ்வாறு சூரபத்மனை, அவனது சகோதரர்களை, தாரகாசுரனை, சிங்கமுகாசுரனை மற்றும் அவரது மகனை எல்லாரையும் எப்படி இறைவன் முருகப்பெருமான் தனது வேலை கொண்டு வீழ்த்தினாரோ அப்படியாக ஆங்கிலேயர்களிடம் இருந்து இந்த அடிமைத்தனத்தில் இருந்து நம்மையெல்லாம் விடுவிக்க எனக்கு முருகனின் துணை வேண்டும், எல்லோரும் சமம் என்று இந்த நாடு விடுதலையாக வேண்டும், எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பர் உறுதியாச்சு என்று அழகாக பாடினார். நம்மையெல்லாம் சிறை மீட்க இந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் பயத்தில் இருக்கிறார்கள். பயமெனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்துயிரை குடித்தோம், வியனுலகத்தையும் அமுதன் அனுகரும் வேத வாழ்வை கடைபிடித்தோம் என்று பாடியவர் மகாகவி. மிகச் சிறப்பாக ஜெயமுண்டு பயமில்லை மனமே, இந்த ஜென்மத்திலே விடுதலை உண்டு, நிலை உண்டு, ஜெயமுண்டு பயமில்லை மனமே, மதியுண்டு செல்வங்கள் சேர்க்கும், தெய்வ வலி உண்டு தீமையை போக்கும், விதியுண்டு தொழிலுக்கு விலை உண்டு குறைவில்லை, விசன பொய் கடலுக்கு குமரன் கை கணை உண்டு என்று பாடுகிறார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். எப்படி நம்மை எல்லாம் பயத்தை போக்கி ஒரு தைரியத்தை வரவழைத்து நாம் ஆங்கிலேயரை எதிர்த்தால்தான் நம் நாடு சுதந்திரம் அடையும் என்று ஆசைப்பட்டார் பாரதி. சொல்லுகிறார் இன்னும் அழகாக, முருகா நீ புருவத்தை நொடித்தால் வெற்பே நொறுங்கி பொடி பொடியாகும்னு பாடுறார் மகாகவி பாரதி. வில்லினை ஒத்த புருவம் வளைத்தனை வேலவா, அங்கோர் வெற்பு நொறுங்கி பொடி பொடியானது வேலவா வடி வேலவா. கல்லினை ஒத்த வலிய மனம் கொண்ட பாதகன் சிங்கன் பாதகன், அவன் கண்ணிரண்டாயிரம் காக்கை கிரையிட்ட வேலவா வடி வேலவான்னு ரொம்ப அழகா பாரதி பாடுறார். கந்த புராணத்தை மனதிலே நினைத்து கொண்டு, சூரசம்ஹாரத்தை மனதில் நினைத்து கொண்டு மகாகவி பாடிய பாடல் இந்த அருமையான பாடல். அது மட்டும் பாடல, வீர திருவிழி பார்வையும் வெற்றி வேலும் மயிலும் என் முன்னின்றே எந்த நேரத்திலும் என்னை காக்குமே. கந்தன் ஊக்கத்தை என் உள்ளம் நாடுதே, மலை வாரத்திலே விளையாடுவான். பழனிமலை மடை வாரத்திலே மலையடி வாரத்திலே விளையாடுவான் என்றும் வானவர் துன்பத்தை சாடுவான். வேடர் கனியை விரும்பியே தவ வேடம் புனைந்து திரிகுவான். தமிழ்நாடு பெரும் புகழ் சேரவே முனிநாதனுக்கு இம்மொழி கூறுவான். இன்றைக்கு பழனி முத்தமிழ் மாநாட்டினால் தமிழ்நாட்டிற்கே பெரும் புகழ் சேர்ந்திருக்கிறது என்றால் அன்றே பாரதி தீர்க்கதரிசியாக தமிழ்நாடு பெரும்புகழ் சேரவே என்று மிக அழகாக பாடினார் மகாகவி. அது மட்டும் இல்லை, எந்த நேரத்திலும் என்னை காக்கும் உனது வீர திருவிழி பார்வையும் வெற்றி வேலும் மயிலும் என்று மிக அழகாக ஒரு குரு வெற்பு அப்படின்னு சொல்ற அந்த ஒரு ஊரில் நின்று நாங்கள் உன்னை வணங்கி போற்றுவோம் அப்படின்னு மகாகவி அழகாக வேண்டுகிறார். குருவெற்புங்கிறது திருநெல்வேலிக்கு அருகில இருக்கிற ஒரு குருமலை அப்படிங்கிற ஒரு சுப்பிரமணிய சேஸ்திரம். அது மட்டும் இல்லை, முருகா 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 வருவாய் மயில் மீதினிலே, வடிவேல் உடனே வருவாய், தருவாய் நலமும் தகவும் புகழும் தவமும் திறமும் தனமும் கனமும் அடியார் பலரிங்கு உளரே அவரை விடுவித்தருள்வாய்னு அழகா ரொம்ப அழகா பார்க்கிறார். சிவனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து பிறந்தவர் என்று சொல்லுவதற்காக சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக அப்படின்னு சிவபெருமானுடைய நெற்றிக்கண் கனலில் இருந்து பிறந்தவர் கந்தப்பெருமான் என்று மிக அழகாக பாடுகிறார். ரொம்ப அழகான ஒரு பாடல். அடுத்தது கிளி தூது என்று பாடுகிறார். முருகனுக்காக வள்ளி தெய்வானைகள் அழகாக ஒரு காதல் விடு தூது பாடுகிறார். சொல்ல வல்லாயோ கிளியே, சொல்ல நீ வல்லாயோ, வல்ல வேல் முருகன் தனை இங்கு வந்து கலந்து மகிழ்ந்து குலாவென்று சொல்ல வல்லாயோ கிளியே என்று மிக அருமையான முருகன் பாடல்களை எல்லாம் மகாகவி நமக்காக, நம் நாட்டு சுதந்திரத்திற்காக மக்கள் பாடுபட்டு ஆங்கிலேயர்களை இந்த நாட்டிலிருந்து விரட்டுவது என்றால் அது நமது தமிழ் கடவுள் முருகனால் மட்டும்தான் முடியும் என்று மகாகவி உறுதியாக நம்பி இந்த அருமையான பாடல்களை எல்லாம் பாடினார். இவ்வாறு முருகனை, அழகனை, வேலனை, கந்தனை மிக அருமையாக பாடிய பாரதியின் வழியில் நின்று நாமும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் மிகச் சிறப்பாக முருகனை வழிபட்டு இந்த முத்தமிழ் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். நம் மகாகவி பாரதி எப்படி வேலனை போற்றினாரோ அந்த மாதிரியாகவே வடிவேலும் செங்கோடும் எப்பொழுதும் நம்முடன் துணை நிற்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த அருமையானதொரு நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திரு நாடு. நன்றி, வணக்கம்.
நல்லதொரு உரையை நிகழ்த்திய மதிப்புறு முனைவர் கவிஞர் உமாபாரதி அவர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த நன்றிகள்.